ஓம் முருகா சரணம். என் அன்பு குழந்தையே, முருகனின் நாமத்தை மனதார நினைத்து கொண்டு இந்த காணொளியை முழுவதுமாக கேட்டுக்கொள். இத்தனை நாள் இல்லாமல் இன்று இந்த காணொளி உன்னை தேடி வருகிறதென்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. வரும் வெள்ளிக்கிழமைக்குள் உன்னை தேடி ஒரு மூன்று நற்செய்தி வரப்போகிறது. அதற்கான அறிகுறியாக தான் இன்று இந்த காணொளியில் உன் அப்பன் முருகன் வாக்கினை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். முன்பு ஒரு முறை உன்னை காண வந்திருந்தேன். ஆனால் நீ கவனக்குறைவால் என்னை நிராகரித்து விட்டாய். பின்பு உன் மனதில் முருகா என்று நினைத்தாய். உடனே என் குழந்தையே, உன்னை காண ஒரு நல்வாக்கினை எடுத்துக்கொண்டு உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் ஆலயத்திற்கு வர வேண்டும் என்று உன் மனதில் நினைத்தும் கொண்டிருக்கிறாய். என் அன்பு குழந்தையை, நான் உன் மனதில் ஆழ்த்தனமாக பதிந்திருக்கிறேன். நீ என் மீது வைத்திருக்கும் உண்மையான பக்தியும் அன்பும் உன் மீது இருக்கும் ஒரு அளவு கடந்த மதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. வரும் வெள்ளிக்கிழமைக்குள் உன்னை தேடி மூன்று நற்செய்தி வரப்போகிறது. என் அன்பு குழந்தையே, நீ ஆவலுடன் காத்திரு. நீ நீண்ட நாள் எதிர்பார்த்த ஒரு நற்செய்தியும் உன்னை தேடி வருகிறது. இவர்கள் நம்மை காண வருவார்களா என்று நீ உன் மனதில் நினைத்திருப்பாய். ஆனால் அவர் உன் வீடு தேடியோ அல்லது நீ வெளியில் செல்லும்போது எதர்ச்சியமாகவோ நீ பார்ப்பாய். அதன் மூலம் உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றமும் நிகழும். மனதில் ஏதோ ஒரு இனம் புரியா குழப்பம் உன் மனதில் இருந்திருக்கும். ஆனால் அந்த நபரின் வருகையால் உன் மனதில் ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்டிருக்கும். இவர்களை நாம் காண்போம் என்று நீ நினைத்திருக்க மாட்டாய். ஆனால் எதர்ச்சியமாக அவர் வந்து உன்னை காண வந்திருப்பார். உன் மனம் அதனால் மகிழ்ச்சி அடைய போகிறது. அந்த உறவு யாராக இருக்கும் என்று உன் மனதில் தோன்றினால் அவர்களின் பெயர்களை இந்த காணொளியில் நீ பதிவு செய். நீ ஆசைப்பட்ட நபராக கூட இருக்கலாம் உன்னை காண வருவது. இது உன் அப்பன் முருகனின் வாக்கு, சத்திய வாக்கு. நம்பிக்கையுடன் இரு, நல்லதே நடக்கும். மூன்று நல்ல செய்தி என்று உன் அப்பன் முருகன் நான் கூறியிருந்தேன். ஒரு செய்தி என்னவென்று நான் உன்னிடம் சொல்லிவிட்டேன். என் அன்பு குழந்தையே, இன்னும் இரண்டு செய்தி இருக்கிறது. அது என்னவென்று தெரிந்து கொள்வதற்கு முன்னால் உன் அப்பன் முருகன் மீது நம்பிக்கை இருந்தால் ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம்னு மூணு முறை பதிவிடு. நீ இந்த காணொலியில முருகா சரணம் என்று பதிவிட்ட அடுத்த கணம் உனக்கு ஒரு நல்லது நடக்கப் போகிறது. அதுவே நான் உனக்கு கொடுக்கும் இரண்டாவது செய்தி.
என்னவென்று தெளிவாக சொல்கிறேன், நன்றாக கேள். உன் அப்பன் முருகன் நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். என் நாமத்தை நீ இந்த காணொளியில் பதிவிட்ட சிறு பொழுதில் உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி வரப்போகிறது. அது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள முருகாசரணம் என்று பதிவிடு. நிச்சயம் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். நம்பிக்கையுடன் இரு. அது நீ எதிர்பார்த்த செய்தி என்று நினைக்காதே. அது நீ எதிர்பார்க்காத தருணத்தில் உன்னை வந்து சேரப்போகிறது. அது யாரால் வந்து உன்னை சேரப்போகிறது என்பதில்தான் அதிசயம் இருக்கிறது. நம்மளை இவர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது என்று நீ நினைத்திருப்பாய். அந்த நபரால் தான் உனக்கு ஒரு நல்ல செய்தி வரப்போகிறது. நம்பிக்கையுடன் இரு. இந்த அப்பன் முருகனின் அருளும் ஆசியும் உனக்கு பரிபூரணமாக இருக்கிறது. மூன்றாவது செய்தி சொல்வதற்கு முன்னால் என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் உனக்கு ஒரு வாக்கினை கூறுகிறேன். ஏதேனும் ஒரு சிறிய பிரச்சனையோ கவலையோ உன் வாழ்வில் வந்தால் எனக்கு யாரும் இல்லையே என்று ஒருபோதும் ஒரு கண பொழுதும் கூட நீ நினைத்து விடாதே. உன் அருகிலேயே உன் கூடவே உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன். வலி தாங்கும் கற்கள் தான் சிலையாகும், சிலையாகும் கற்கள் தான் அபிஷேகத்திற்கும் ஆராதனைக்கும் வணங்குவதற்கும் பயன்படும். அதுபோலதான் நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்றாலோ உன் வாழ்க்கையில் போலியானவர்கள் யார் என்று தெரிந்து கொள்ளவோ உனக்கு ஒரு சில பிரச்சனைகள் வரதான் செய்யும். பிரச்சனை வருகிறதே என்று கவலைப்படுவதனால் இங்கு எதுவும் மாறுவதில்லை. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். உன் அப்பன் முருகன் உன்னுடன் தான் இருக்கிறேன். எது நடந்தாலும் நல்லதற்கு என்று ஏற்றுக்கொள். இந்த மனப்பக்குவத்தினை நீ வளர்த்து கொள்ளும் பொழுது உன் வாழ்க்கையில் நடக்க இருப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். இது உன் அப்பன் முருகன் இந்த kanthanin arul vakku. kanthanin arul வாக்கினை உன் மனதில் ஏற்றுக்கொள். உன் வாழ்க்கையில் இருக்கும் கவலைகள் இருளில் இருந்து சிறு சிறு பொழுதாக நீங்கிவிடும். இருளிருந்த இடத்தில் ஒளி பிரவேசமாக காணப்படும். என் அன்பு குழந்தையே, உனக்கு உன் அப்பன் முருகன் கூறப்போகும் மூணாவது செய்தியினையும் கேட்டுக்கொள். கவனமாக கேட்டுக்கொள். வரும் வெள்ளிக்கிழமைக்குள் அந்த மூணாவது செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. அந்த செய்தியானது இதுவரை நீ எதை நினைத்து உன் மனதில் கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அந்த கவலைக்கு உதவியாக அமையப் போகிறது.
உதவி நீ எதிர்பாராத தருணத்தில் கிடைத்தால்தான் அது பெயர் உதவியாகும். நீ எதிர்பார்க்காத தருணத்தில் வரும் வெள்ளிக்கிழமைக்குள் ஒரு நபரால் அது உனக்கு நடக்கப் போகிறது. உன் மனதில் இருந்த சிறு சிறு கவலைகள் கூட மறையப் போகிறது. உனக்கு கிடைக்கும் உதவியானது அது தக்க சமயத்தில் உன்னை வந்து சேரவே உன் அப்பன் முருகன் உனக்கு வழிகாட்டியிருக்கிறேன். சற்று கவனமாக இரு. அந்த உதவி யாரால் நடக்கப் போகிறது என்பதனை நான் உனக்கு நிச்சயம் உணர்த்துவேன். என் அன்பு குழந்தையே, வரும் வெள்ளிக்கிழமைக்குள் நீ ஒரு மயிலை பார்த்தாலோ அல்லது மயிலின் ஓசையை கேட்டாலோ அதை கேட்ட சற்று நேரத்தில் அந்த உதவியானது உன்னை வந்து சேரப்போகிறது. இது உன் அப்பன் உனக்கு கூறும் ஒரு அறிகுறிதான். நீ நேரில்தான் காண வேண்டும் என்ற அர்த்தம் இல்லை. ஏதோ ஒரு ஃபோட்டோ மூலமாகவும் காணலாம் அல்லது ஏதோ ஒரு காணொளி மூலமாகவும் காணலாம். ஆனால் நீ நிச்சயம் அந்த மயிலின் திருவுருவத்தை காண்பாய். அந்த சமயத்தை நன்றாக புரிந்து கொள். உன் அப்பன் உனக்கான அறிகுறியை காண்பித்து விட்டான். இன்னும் சிறிது நேரத்தில் உனக்கான நல்ல செய்தி நடக்கப் போகிறது என்று நம்பிக்கையுடன் இரு. யாம் இருக்க பயமே என்ற என் வாக்கினை உன் மனதில் வைத்துக்கொள். உன்னை தேடி நல்ல செய்தி நிச்சயம் வரப்போகிறது. நம்பிக்கையோடு உன் அப்பன் முருகன் நான் சொல்லியபடி ஓம் முருகா சரணம் என்று பதிவிடு. நிச்சயம் இந்த மூன்று நற்செய்தியும் உன்னை தேடி வரும் வெள்ளிக்கிழமைக்குள் நடக்கத்தான் போகிறது. இது உன் அப்பன் இந்த kanthanin arul vakku. இதே போன்று தினமும் காணொளியின் மூலம் என் அன்பு குழந்தையை உன்னை காண உன் அப்பன் முருகன் நான் காத்திருக்கிறேன். என்னை வரவேற்றுக்கொள், என் வாக்கினை கேட்டுக்கொள். உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. ஓம் முருகா சரணம்.